Hello friends, welcome back A P Astro channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ யாருக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனம் ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். மீனம் ராசிக்காரங்க உங்களுக்கான தாள்களை இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து வாங்க பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பதினோராவது மாதமான நவம்பர் மாதம் நடந்துட்டுருக்கு. ஆல்ரெடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் மற்ற மாதங்களில் நிறைய கிரக மாற்றங்கள் நடந்தது. அதனாலேயே நிறைய மாற்றங்களை ஒவ்வொருவரும் அவங்கவுங்க வாழ்க்கையில் சந்திச்சிருந்திருப்பீங்க. அதை தொடர்ந்து இப்போ பதினோராவது மாதமும் நிறைய கிரக மாற்றங்கள் ஏற்படுது. இதனாலேயே ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் ஏற்பட போகுது. அப்படி ஏற்படக்கூடிய அப்ஸ் அண்ட் டவுன்ஸை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் மீனம் ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். மீனம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல் இது கார்த்திகை மாதங்கிறதுனால இந்த மாதத்தில் பணவரவு அதிகரிக்க ஒரு சூட்சமமான பரிகாரமும் இருக்குது. அந்த பரிகாரம் நீங்கள் செய்யறதுனால உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். பணவரவு அதிகரிக்க அந்த பரிகாரம் என்னங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு பயனடைய முடியும். ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலனும், நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். அதை நாம் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டாவே கண்டிப்பாக வந்து விதி மேலே தப்பு சொல்லாமல் நாம் பலன்களை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கலாம். சரி, இப்போ என்ன நடக்குங்கிறத நட்சத்திரத்துக்கேற்ப ஷேர் பண்ணுற, வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மீன ராசி புரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பிறர் நலனில் அக்கறை கொண்ட உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியம். ராசிநாதன் குரு வக்ரம் அடைந்திருப்பதால் செயலில் ஒரு வகையான தடுமாற்றம் ஏற்படும். நீங்கள் நினைப்பது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கும். இதற்கு முன்பிருந்த இயல்பு நிலை இப்போது இல்லாமல் போகும். வேலையில் கூட பிரச்சனை தலை காட்டும். வியாபாரத்தில் உங்களுடைய திட்டங்கள் இழுபறியாகும். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு தன குடும்பதிபதியும் பாக்கியதிபதியுமான செவ்வாய் வந்து பாகிஸ்தானத்தில் ஆட்சியாக வந்து சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த நன்மை கிடைக்கும். விஐபிகள் கூட உங்களுக்கு உதவி புரிவாங்க. பெற்றோருடைய அன்பு ஆதரவு கிடைக்கும். உங்களுக்கு வழிகாட்டுவதற்கு நல்ல நண்பர்கள் இந்த நேரத்தில் உங்களோடு தோள் கொடுப்பாங்க.
கடன் தொல்லை, வம்பு வழக்கு, பிரச்சனைகள் என்றிருந்த நிலை அனைத்தும் மாறும். குடும்பத்தில் கூட சுபிட்சமான நிலை ஏற்படும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். கணவன் மனைவி இருவரும் இந்த நேரத்தில் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதால் சங்கடம் உங்களை நெருங்காமல் போகும். சஸ்துரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது எல்லா நிலையிலையும் உங்களை பாதுகாப்பார். ஆரோக்கியத்தோடு தலை நிமிர்ந்து நடை போடவும் வைப்பார். ஸோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு சூழ்நிலை இருக்க போகுது. ஸோ இந்த சூழ்நிலையை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். மீனம் ராசிக்காரங்க புரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் உத்திராடதியில் பிறந்த மீனம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்ற எண்ணத்தோடு வாழக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவும் செலவுகளை அதிகரிப்பார். எதிர்பாராத செலவு தோன்றும். கையில் பணம் வருவதற்கு முன்னதாகவே செலவு காத்து கொண்டிருக்கும். அனைத்திலும் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. கையில் இருக்கக்கூடிய பணத்தை பூமி, தங்கத்தின் மீது முதலீடு செய்வது நன்மை தரும். வசிக்கக்கூடிய வீட்டை உங்கள் விருப்பத்திற்கேற்ப புதுப்பிக்கலாம். வியாபாரத்தில் கூட அதிகபட்ச கவனம் தேவை. முதலீட்டிற்கேற்ற லாபம் கிடைக்காம போகும். குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனை ஏற்படும். கணவன் மனைவிக்குள் சச்சரவு உண்டாக வாய்ப்பிருக்கு. ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது, விட்டு கொடுப்பது நலம் தரும். சிலருக்கு திடீரென வாகனம் பழுதாகி செலவை ஏற்படுத்தும். ஏதேனும் ஒரு வகையில் கையில் இருக்கக்கூடிய பணம் கரையும். புதிய இடம் வாங்குவது, வாகனம் வாங்குவது என்ற வகையில் செலவு தோன்றும். அரசியல்வாதிகளுக்கு நிதானமாக செயல்பட வேண்டிய நேரம். யாரையும் பகைக்காம அனுசரித்து செல்வதால் எதிர்மறை பலன் ஏற்படாமல் போகும். அதே நேரத்தில் சப்தாதிபதி புதன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் பிரச்சனை வந்தாலும் அதை உங்களால் சமாளிக்க முடியும். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சஞ்சாரத்தால் குடும்பத்தினர் உங்கள் மீது அன்பு செலுத்துவாங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் அதை உங்களால் சமாளிக்க முடியும். நட்பு வட்டம் உங்களை பாதுகாக்கும். சுக்கிரன் பாகிஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வருமானம் உயரும். பிறருக்கு உதவி செய்யக்கூடிய அளவிற்கு கையில் பணப்புழக்கம் இருக்கும். உதவி என கேட்பவர்களுக்கு தகுதி பார்த்து உதவணும். நீண்ட கால கனவு இந்த நேரத்தில் நனவாகும். உடல்நல சீராகும். ஆரோக்கியம் மேம்படும். உத்திராடதியில் பிறந்த மீனம் ராசிக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலனடையணும் என்பது குறிப்பிடப்படுது. நெக்ஸ்ட் ரேவதியில் பிறந்த மீன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. வார்த்தைகளில் கனிவும் செயலில் நிதானமும் கொண்டு வாழ்வில் வெற்றி அடைந்து வரக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் யோகமாக இருக்கும். உங்கள் ராசிக்கு சுகாதிபதியும் சப்தாதிபதியுமான புதன் இந்த டிசம்பரில் வந்து அஷ்டமஸ்தானத்தில் இருக்க போகிறாரு. அதனால் நவம்பர் கடைசி வரைக்கும் மறைந்த புதன் நிறைந்த செல்வங்கள் தருவார் என்பதற்கேற்ப வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். பொருளாதார நிலை உயரும். கலைஞர்கள் வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். புதிய இடம் வீடு வாங்குவது போன்ற முயற்சிகள் நிறைவேறும். சுயதொழில் செய்பவர்களுக்கு ஆதாயம் கூடும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். உறவினர் மத்தியில் செல்வாக்கு உயரும். புதத்திய யோகம் உண்டாவதால் நீங்களே நம்ப முடியாத அளவிற்கு உங்கள் நிலை மாறும். கையில் பணப்பொருளும் செல்வாக்கு உயரும். பணியாளர்களுடைய நீண்ட நாள் முயற்சி வெற்றி பெறும். ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது உங்கள் ஆற்றலை அதிகரிப்பார். நோய் நொடி எதிர்ப்பு என்றிருந்த நிலைகளில் மாற்றத்தை உண்டாக்குவார். வழக்குகளை சாதகமாக்குவார். பாகிஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் பெரியவர்களுடைய ஆதரவை ஏற்படுத்துவார். கலைஞர்களுக்கு யோகமானதாக இருக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை உண்டாகும். ஸோ இந்த மாதிரி தான் பலன்கள் கிடைக்கும். ஸோ ரேவதியில் பிறந்த மீனம் ராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன மாதிரியான பலன் பெறுவீங்கிறத சொல்லிட்டேன். இப்போ பணவரவு அதிகரிக்க இந்த கார்த்திகளை செய்ய வேண்டிய பரிகாரம் இருக்குது, வாங்க பார்க்கலாம். நம்ம ஒவ்வொருவருமே வசதி வாய்ப்போடு சுகமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று தான் ஆசைப்படுவோம். இந்த வசதி வாய்ப்பு சுகமான வாழ்க்கை அனுபவிப்பதற்கு நமக்கு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் பணம் என்பது கண்டிப்பான முறையில் வேண்டும். அதனால தான் இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் என்று அனைவரும் எந்த அளவிற்கு பணத்தை சம்பாதிக்க முடியுமோ சேர்த்து வைக்க முடியுமோ அந்த அளவிற்கு பணத்தை சம்பாதித்து சேர்த்து வைத்து கொண்டிருக்கிறோம். இப்படி ஒரு புறம் இருக்க மற்றொரு புறம் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கை நடத்துவதற்கு போதுமான அளவு பண வசதி கூட இல்லாமல் கஷ்டப்படுவோம். யாராக இப்படி கஷ்டப்படுறவங்க இருந்தாலும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்க வேண்டும் எனும் பட்சத்தில் கார்த்திகை மாதத்தில் செய்ய வேண்டிய இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணுங்க. கார்த்திகை மாதம் வழிபாட்டுக்குரிய மாதம், விரதம் இருப்பதற்குரிய மாதம், தீபம் ஏற்றுவதற்குரிய மாதம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம நம்மளுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், சிவபெருமான், முருகன், விநாயகர், ஐயப்பன், பெருமாள் இந்த மாதிரி முக்கிய தெய்வங்களை வழிபாடு செய்வதற்குரிய நாட்கள் வரும். இந்த நாட்களோடு சேர்த்து லட்சுமி குபேரரி நம்ம வழிபாடு செய்தோம் என்றால் நம்ம வாழ்வில் பணத்திற்கு எந்தவித பஞ்சம் இருக்காது. லட்சுமி குபேரருடைய அருளை பெறுவதற்கு சில பரிகாரங்கள் இருக்குது. அதில் ஒரு பரிகாரம் தான் வெந்தயம் வைத்து செய்யக்கூடிய நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை என்னைக்கு வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் கார்த்திகை மாதம் முடிவதற்குள் செய்துவிட வேண்டும். இதற்கு நமக்கு ஒரு ஸ்பூன் அளவிற்கு வெந்தயம் இருந்தால் போதும். மேலும் இதனோடு ஏதாவது ஒரு சில்லறை நாணயம் வைக்கணும். மகாலட்சுமி இட்டு இருக்கக்கூடிய நூற்றி எட்டு பொருட்களில் வெந்தயமும் ஒன்று. பலரும் தங்களுடைய சேமிப்பு பணத்தை அன்றைய காலத்தில் அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய வெந்தயத்தில் வைத்திருந்தாங்க. அதனால் அதில் வைக்கும் பொழுது அவர்களுக்கு பணவரவு அதிகரிக்கிறது என்று நிரூபணமாயிருக்கு. ஸோ பணத்தை ஈர்த்து பசை போல் நம்மிடமே ஒட்ட வைக்க உதவக்கூடியது தான் வெந்தயம். ஸோ மாலை ஆறு மணிக்கு உங்கள் வீட்டு பூஜையில் விளக்கேற்றி இந்த பரிகாரத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கள். விளக்கேற்றினதுக்கு பின்னாடி அதற்கு முன்பாக ஒரு தட்டில் ஒரு ஸ்பூன் அளவிற்கு வெந்தயத்தை பரப்பி கொள்ளுங்க. அதற்கு மேல் உங்களிடம் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நாணயத்தை வைங்க. இப்படி வைத்து முடித்த பிறகு முதல்ல விநாயகர் பெருமான வழிபாடு செய்யுங்க.
அடுத்ததாக குலதெய்வம் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யுங்க. பிறகு சிவபெருமான் முருகனையும் வழிபாடு செய்யுங்க. ஃபைனலாக லக்ஷ்மி குபேரரையும் மனசார வழிபாடு செய்யுங்க. இரவு எட்டு மணி வரை அது அப்படியே பூஜையில் இருக்கட்டும். எட்டு மணிக்கு மேலே வெள்ளை, பச்சை, மஞ்சள் இந்த மூன்று இடங்களில் ஏதாவது ஒரு நிறத்தில் ஒரு துணியை எடுத்து அதில் வெந்தயம் மற்றும் நாணயத்தை போட்டு மூட்டையாக கட்டி எந்த இடத்தில் நீங்கள் பணம் வைத்து எடுத்து செலவு செய்கிறீர்களோ அந்த இடத்தில் வைக்க வேண்டும். இப்படி வைப்பதன் மூலம் லக்ஷ்மி குபேரர் அருள் என்பது பரிபூர்ணமாக கிடைக்கப் பெறுவதோடு உங்களோட பணம் அதிக அளவில் சேர்வது இருக்குது, பணம் வீண் விரையாகாமல் தவிர்க்கப்படும். ஸோ நம்பிக்கை இருந்ததுன்னா மிகவும் எளிமையான அதே சமயம் பணத்தை இருக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த வெந்தயத்தை வைத்து இந்த முறையில் பரிகாரம் நீங்கள் செய்யுங்க. பணவள இருக்கக்கூடிய தடைகளும் நீங்கும், பணவரவு அதிகரிக்கும், பணவரவு சேமிப்பாகவும் உயரும், அதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். ஸோ ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மீன ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களையும் இந்த பரிகாரங்களையும் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டான வீடியோலாம் வரும். அந்த அப்டேட்டான வீடியோக்களை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.